I welcome you to learn English. ஒரு சுச்சுவேஷனில் Simple Past tense எங்கே யூஸ் பண்ணணும், Past Perfect tense அதாவது had யூஸ் பண்ணி எங்கே யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த ஒரு சுச்சுவேஷன் பாருங்கள். ஒரு புக் வாங்குறதுக்காக நீங்கள் கடைக்கு போகிறீங்க. அந்த புக்கை ஆல்ரெடி நீங்கள் வாங்கியிருந்தீங்க, ஆல்ரெடி வாங்கிட்டீங்க. அந்த புக்கை ஒரு ஸ்டூடெண்ட்டை கொடுத்துருந்தீங்க. இதை இங்கிலீஷில் சொல்கிறப்ப எந்த இடத்துல had யூஸ் பண்ணணும்? லாஸ்ட் வீடியோவில் ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்தோம். ஹேடுக்கு அப்புறம் வர்ற வேர்பு Past Participle வரும், அதெல்லாமே பார்த்தோம். ஸோ லாஸ்ட் வீடியோ பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட கடந்த கால நிகழ்வுகள் நடந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நடந்த நிகழ்வை Past Perfect டென்ஸில் சொல்லணும். லாஸ்ட் வீடியோவில் இந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ இதில் ரெண்டுமே கலந்துருக்கு, பாஸ்ட் டென்ஸும் கலந்துருக்கு, அதாவது Simple Past டென்ஸும் கலந்துருக்கு, Past Perfect டென்ஸும் கலந்துருக்கு. Now the situation, இந்த சுச்சுவேஷனை நீங்கள் இங்கிலீஷில் சொல்ல போகிறீங்க. அதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். ஸோ இந்த சுச்சுவேஷனுக்கு தேவைப்படுற வேர்ப்ஸ், வேலையை குறிக்கும் வார்த்தைகளை நான் இங்கிலீஷில் கொடுத்துட்டேன். வாங்குறதுக்கு பை, BUY, போகிறதுக்கு கோ, கொடுக்கறதுக்கு கிவ். ஸோ இதை கரெக்டாக நீங்கள் எந்த இடத்துல பாஸ்ட் டென்ஸ் வரும், எந்த இடத்துல Past Perfect tense வரும் அப்படிங்கிறத அப்ளை பண்ணணும். ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் ஆல்ரெடி தெரிஞ்சிட்டு இந்த எக்ஸசைஸ் கண்டினியூ பண்ணுங்கள், அப்போ தான் எஃபெக்டிவாக இருக்கும். First Video link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துட்டு கண்டினியூ பண்ணுங்கள். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ட்ரை பண்ணுங்கள், கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ இந்த வேர்ப்ஸுடைய பாஸ்ட் டென்ஸ், Past Participle கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ பை அப்படிங்கிற வேர்போட பாஸ்ட் டென்ஸ் பாட், கோ அப்படிங்கிற வேர்போட பாஸ்ட் டென்ஸ் வெண்ட், அடுத்து கிவ். ஸோ ஒரு வேர்ப் மீனிங் லேர்ன் பண்ணுறப்ப அந்த வேர்போட பாஸ்ட் டென்ஸ், Past Participle ரெண்டையுமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ரெண்டுமே நம்ம இங்கிலீஷில் பேசுகிறப்ப எழுதுகிறப்ப அப்ளை பண்ணுவோம். ஸோ பையோடைய Past Participle பாட், கோ அப்படிங்கிற வேர்போட past participle gone, give அப்படிங்கிற வேர்போட past participle given. I went to a shop to buy a book. நான் ஒரு கடைக்கு போனேன் புக் வாங்குறதுக்கு. I had bought the book already. ஏற்கனவே அந்த புக்கை நான் வாங்கிட்டேன். அப்போ அதை பாஸ்ட் பார்ட்டிசிபிளில் சொல்லணும். I had bought the book already. இங்கே மூணு நிகழ்வுகள். கடைக்கு போனது, ஆல்ரெடி புக்கு வாங்கியிருந்தது, அந்த புக்கை ஸ்டூடெண்ட்டை கொடுத்தது. ஸோ இதில் ஃபஸ்ட்டு எது நடந்துச்சு? ஆல்ரெடி புக் வாங்கினது தான். ஸோ அதை பாஸ்ட் பார்ட்டிசிபிளில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வர்ற எல்லாத்தையுமே சிம்பிள் பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறோம். இப்போ இந்த சுச்சுவேஷனை இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒருத்தர் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்க்கு போகிறாரு. போகிறதுக்கு கோ அப்படிங்கிற வேர்ப் யூஸ் பண்ணுங்கள். அங்கே போனோடனே அவர் ஆல்ரெடி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறார். இதை இங்கிலீஷில் சொல்லணும்.
He went to a tourist place. அவர் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்க்கு போகிறாரு. He had already visited that place. அவர் ஏற்கனவே அந்த இடத்த விசிட் பண்ணியிருக்கிறார். ஸோ ஃபஸ்ட்டு நடந்தது ஆல்ரெடி விசிட் பண்ணது, அதை Past Perfect டென்ஸில் சொல்லியிருக்கோம். விசிட்டட் அப்படிங்கிறது பாஸ்ட் டென்ஸும் விசிட்டட் தான், பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் விசிட்டட் தான். மாணவர்கள் வகுப்பறைக்குள் நுழைந்தனர். அவர்கள் ஏற்கனவே பாடங்களை படித்திருந்தனர். முந்தைய நாளில் அவர்கள் விடுமுறையில் இருந்தனர். ஸோ மூணு செயல்கள். வகுப்பறைக்குள்ளே நுழைஞ்சது, ஏற்கனவே பாடத்தை படிச்சிருந்தது, முதல் நாள் லீவில் இருந்தது. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு சென்டென்ஸாக ஃப்ரேம் பண்ணுங்கள். எந்த இடத்துல Past Perfect Tense யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, ஃபுல் சென்டென்ஸை நல்லா கிளியராக ஃப்ரேம் பண்ணுங்கள். அதில் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, ஆன்சர் பார்த்து திருத்திக்கலாம். இந்த studied, had studied, had entered இந்த மாதிரி சொல்லாமல் ஃபுல் சென்டென்ஸாக சொல்லுங்கள் ஆன்சரை. The students entered the classroom. They had studied the lessons already. Past perfect tense. They were in holidays. இந்த இடத்துல பி வேர்ப் யூஸ் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த பி வேர்ப் பற்றி ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவில் பார்த்தோம். பி வேர்புடைய மீனிங் இருக்கிறது, இருந்தார்கள். ஸோ இந்த இடத்துல தே வேர், இந்த வேருங்கிறது பி வேர்ப். அப்போ என்ன அர்த்தம்? ஹாலிடேஸில் இருந்தாங்க, லீவில் இருந்தாங்க. They were in holidays on the previous day. So இந்த மாதிரி modal verbs, be verbs, main verbs எல்லாமே கலந்து வரும் ஒரு சென்டென்ஸில். ஸோ கரெக்டாக அந்த டென்ஸ் அப்ளை பண்ணி அந்த சென்டென்ஸை நீங்கள் ஃப்ரேம் பண்ணணும், பேசணும், எழுதணும். Past Perfect Tense பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.